அடுத்த செய்தியாக தெலுங்கானா முதல்வர், அவருடைய பின்புலம் வந்து ஏபிவிபியா இருந்தாலும் இப்பொழுது அவர் காங்கிரசின் அந்த ஆளுமையில் ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்திருக்கோம். முகமது அசாருதீன் முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர், அவருக்கு வந்து ஒரு போர்ட்போலியோ, மைனாரிட்டி போர்ட்போலியோவும் கொடுத்து நாங்கள் வந்து அமைச்சராக்கி இருக்கோம் அவரை. இன்னொன்னும் அவர் அடுத்த கட்டத்திற்கு போய் என்ன சொல்லியிருக்காரு, முஸ்லீம்கள் என்றாலே காங்கிரஸ் தான், காங்கிரஸ் என்றாலே முஸ்லீம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாசகத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறது. இவ்வளவு நாள் பிஜேபிக்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க, காங்கிரஸ் வந்து இந்து விரோத கட்சி, இந்துக்களுக்கு எப்பொழுதுமே அவங்க ஆதரவாக நிற்க மாட்டாங்க, இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு வலுவாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிறிஸ்துவர்களுக்கும் அவங்க ஆதரவாக இருப்பாங்க. எக்காலத்திலும் இவர்கள் இந்துக்களுக்கு ஆதரவாகவோ, இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது நியாயத்தை கூட இவர்கள் பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுக்கு, நீங்க எல்லாம் எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நான் இருக்கிறேன், நான் அதை வந்து டிக்ளேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரேவந்த் ரெட்டி டிக்ளேர் பண்ணியிருக்கார். உண்மையிலேயே அவருக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்க பாஜக சார்பாக அவருக்கு பாரா பாருங்க, அவர் வந்து டிக்ளேர், நீங்க சொன்னதை அவர் வந்து ஒத்துக்கொண்டு, ஆம் நாங்க எப்படி இங்கே திராவிட மாடல் சொல்லுதுல, நாங்க இவர்கள் மண்டி போட்டு ஜெயித்ததுனால கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு பிச்சையினால தான் நாங்கள் ஜெயிச்சோம் அவங்க எப்படி ஒத்துக்கிறாங்களோ, ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு, தமிழ்நாட்டுல இந்துக்களுக்கு இன்னும் அது புரிய முழுசாக புரியலை. ஆனா தெலுங்கானால அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் என்றால் முஸ்லீம், முஸ்லீம் என்றால் ஒரு நேரத்துல வந்து இந்திரா என்றால் இந்தி, பாருங்க இந்திரா என்றால் இந்தியா, இந்தியா என்றால் இந்திரா அப்படின்னாங்க.
இந்தியா
அப்படின்னா நமக்கே ஒரு பெருமித உணர்வு, பரவாயில்ல. அதாவது அதே இப்ப கிண்டல் பண்ணாங்க, என்னன்னா ஒரு சர்வாதிகார போக்கு இருக்கிறது, இந்தியானாலே இந்திரா காந்தி தானா, எவ்வளவோ அரசியல் கட்சி தலைவர்கள் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இப்ப இருந்தாங்க. அது எப்படி இந்திராங்கிறது இந்தியாவா இருக்கும், இந்தியாங்கிறதே இந்திரா அவங்க தனிப்பட்ட சொத்தா, இப்படின்லாம் எதிர்கட்சிகளை இப்ப பேசினேன். அதுக்கே ஆனா நமக்கு உள்ளுக்குள்ளார என்ன, அட்லீஸ்ட் இந்தியாவை ஒரு சுவீகரித்துக் கொள்கிறார், ஆ அது என்னுடைய நாடு, அதற்கு வந்து முழுமையாக எனக்கு அந்த இது இருக்குன்னு அவங்க சொல்றாங்கன்னா ஏதோ ஒரு வகையில நம்ம ஒத்துக்கிட்டா கூட இப்ப என்ன சொல்றாங்க, அதெல்லாம் இல்லை, முஸ்லீம்னா காங்கிரஸ், காங்கிரஸ்னா முஸ்லீம் அப்படின்னா இந்த நாடே மத ரீதியாகத்தான் பிளவுபட்டது அப்படிங்கிறது மிகப்பெரிய பிளண்டர் இந்தியன் ஹிஸ்டரியில நடந்தது சுதந்திரத்துக்கு.
காங்கிரஸ் காங்கிரஸ் முஸ்லீம்.
அதனால தான் கருப்பு தினமாக நம்ம இது பண்ணோம், இண்டிபெண்டன்ட் ஆர்எஸ் டே, பார்ட்டிஷன் ஆர்எஸ் டேவே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினாலு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவானது, எதனால உருவானது? மதத்தின் அடிப்படையில். இப்பொழுது மீண்டும் ஒரு மத பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்காக இப்ப அவர் என்ன சொல்றாரு, முகமது அசாருதீன் அவருக்கு இந்த மினிஸ்டர் கொடுத்தா மிக சிறப்பாக கையாளுவார், அவர்கிட்ட இந்த டேலண்ட் இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட்டை கொடுத்தா அவர் பூந்து விளையாடுவார் அப்படிங்கிறதுனால கொடுக்கல. முகமது அசாருதீன் ஒரு முஸ்லீம், அதற்கான ஷேரை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு அவர் டிஃபெண்ட் பண்றதுக்கு ரேவந்த் ரெட்டி என்ன சொல்றாரு, இதை வந்து பாஜக எதிர்க்கிறது. நான் வந்து கிஷன் ரெட்டி அப்பொழுது பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிற கிஷன் ரெட்டியுடைய அப்பாவுடைய சொத்தையா நாங்கள் கேட்டோம், குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடியுடைய சொத்தையா எழுதி கேட்டோம். காங்கிரஸ் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா முஸ்லிம்களுக்கான ஷேர் அதை முகமது அசாருதீன் என்ற ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்ததன் மூலமாக அந்த ஷேரை நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு. நீங்க இந்துக்கள் ஒரு விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருந்த பிஆர்எஸ் சந்திரசேகர் ராவ் கவர்மெண்ட் இஸ்லாமியர்களுக்காக நான்கு சதவீதம் ஸ்பெஷல் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அவர்களும் இஸ்லாமியர்களுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு.
எல்லா கட்சிகளும் ஒரு எண்ணத்தோட தான் இருக்காங்க.
அதை தோற்கடித்து விட்டு ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் என்னத்துல முஸ்லீம்னா நாங்க தான், நாங்கன்னா முஸ்லீம் ரெண்டும் வேறு இல்லை அப்படிங்கிறாங்கன்னா இது ஒரு பக்கம். இதையே பிஜேபிக்காரன் எங்கேயாவது பேசிட்டா அதை வந்து மத சாயம் பூசுகிறார்கள், ஒற்றை கலாச்சாரத்தை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதையும் தாண்டி இப்பொழுது அசாருதீன் என்பவர் முஸ்லீம் என்பதனால தான் நாங்கள் அமைச்சர் கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறார். ஆனா ஒரு ஷெட்யூல் ட்ரைப், அந்த ஷெட்யூல் ட்ரைப்லேயே வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாமில் ஒரு பகுதி, இந்த இடத்துக்குள்ள சாந்தலிங்கிற ஒரு ட்ரைபல், அந்த ஷெட்யூல் ட்ரைப்லேயே அவங்க இன்னும் ஒரு மைனாரிட்டி லெவலில் இருக்கிறவங்க. ஆனால் தீவிரமான இந்து தர்மத்தை கடைபிடிப்பவர்கள், கன்வர்ஷனுக்கு எதிராகவும் போராடக்கூடியவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு தனி முறை இருக்கிறது, அதை கலாச்சாரம் அதையெல்லாம் வந்து விட்டு விடாமல் அவங்களுடைய சாந்தலியங்கள் மொழி இருக்கிறது, அவங்க இந்த மொழியையும் விட்டு விடாமல் இருக்கிறாங்க.
கலாச்சாரம், அடையாளம்
ஒரு டீச்சராக தொடங்கி ஒரு தனி பெண்ணாக இருந்து ஆளுமை செலுத்தியவருக்கு ஜனாதிபதிங்கிற ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்தா பார்த்தீங்களா, இதை வைத்து ஜாதி அரசியல் செய்கிறது பாஜக. பிரசிடென்ட்டுங்கிறது ஒரு மிக பவர்ஃபுல் போஸ்டா, பிரதமர் என்ற பதவிதான் பவர்ஃபுல் அப்படின்னு இங்க திருமாவளவன் போன்றவர்கள் சொன்னார். அது வந்து ஒரு ஐடென்டிட்டிக்காக இவர்கள் கொடுக்கிறார்கள். பிரசிடென்ட்ங்கிற போஸ்ட், துணை குடியரசுத் தலைவர், தமிழர்களை ஏமாற்றுவதற்காக தமிழ்நாட்டிலிருந்து சி பி ராதாகிருஷ்ணன் இப்படி ஒரு பக்கம் உருட்டுறது. பார்த்தீர்களா, அனைத்து பொறுப்புகளிலும் பதவிகளிலும் சங்கிகளே இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வாயால பேசணும். ஒண்ணு இந்த அரசியலுக்காக தமிழ்நாட்டிலேருந்து இவரை கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்படி பேசுனா அப்படி பேசு, ஆனா அனைத்து பதவிகளும் சங்கிகளாக இருக்கிறார்கள்னு ஒரு பக்கம் உருட்டுறது.
இதை வந்து ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் அப்படின்னு இவங்களே விமர்சிக்கிறாங்க. நான் அவன் முஸ்லீம்ங்கிறதுனால தான்டா அந்த அமைச்சரே கொடுத்துருக்கிறேன், இல்லாட்டினா இவனுக்கு எதுக்குடா நான் கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு முதல் சொல்றார்.
ஆமா,
அது ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் கிடையாதான். இதை வந்து இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் முக்த பாரத் அப்படின்னு ஏன் பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகிறார் அப்படிங்கிறது நேற்று அவர் பீகார்ல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இவர்கள் ராமரை வந்து வேண்டாம்னு சொன்னவங்க, கும்பமேளா வந்து பைத்தியகாரத்தனம், அதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு இதே லாலு பிரசாத் யாதவ் எல்லாம் சொன்னவங்க. சரி, ராமரை உங்களுக்கு பிடிக்காது, ராமரை பிடிக்காதுன்னு சொன்னாலே நீ ஓபிசிக்கு எதிரானவன். அதுக்கப்புறம் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய வால்மீகி இன்னும் ரெண்டு மூணு சிறு சிறு கோயில்கள்லாம் இருக்கு, அதையும் நீ வந்து நிராகரிக்கிறன்னா நீ வந்து தலித்துக்கு எதிரானவன், மற்ற மற்ற ஜாதிகளுக்கே எதிரானவன்.
கம்மி.
ஆனா நீ ஜாதி அரசியல் பீகார்ல பண்ணிட்டு இருக்க. மாறாக நீ இப்ப முஸ்லீம்களோட சேர்ந்து இந்துக்களை வந்து ஒழிக்கக்கூடிய அவர்களுக்கு விரோதமான செயல்களில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவாக பிரச்சாரம் செய்து இருக்கிறார். இப்ப ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்குது பாருங்க. இங்க அவர் என்ன பிரச்சாரம் செய்தாரோ அதை எதிரொலிக்கிறது மாதிரி இங்க ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்கிறார், காங்கிரஸ் இந்து விரோதம். ஏன்னா இவங்க தான் வந்து ராமருக்கு வந்து கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி அபிடவிட் போட்டவங்க அயோத்தியா வழக்குல. எனவே காங்கிரஸ் இந்து விரோதமானது, இந்துக்களுக்கு துரோகம் செய்யக்கூடியது, குறிப்பாக முஸ்லிம்களுடைய ஓட்டுகளுக்காக அவர்களை நம்பி பிழைக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறது. இது ரொம்ப டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது. காங்கிரஸுடைய கொள்கை எப்படின்னா, இந்துக்களுடைய அப்படியே சத்தம் இல்லாம அவங்க கழுத்தை அறுக்கிறதுங்கிறாங்கல்ல, அது மாதிரி செய்யக்கூடிய. ஏன்னா நேத்து வந்து ஜோரன் மம்தானி அமெரிக்காவுடைய அந்த நியூயார்க் மேயராக வந்த பொழுது அவர் வந்து நேருடைய வார்த்தையை அவர் சொல்லுகிறார். நேரு வந்து பிரதமராக இருக்கும் பொழுது தானே இந்த வேலையை நடந்தது, பார்ட்டிஷன் நடந்தது. அங்க டெல்லியில வந்து குளூர்ல அங்கேருந்து பாகிஸ்தான்லேருந்து தப்பி பிழைத்த இந்துக்களுக்கெல்லாம் எவ்வளவு கொடுமை நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை காங்கிரஸ் இந்துக்களுக்கு துரோகம் மட்டுமே செய்கிறதுங்கிறது தான் அந்த செய்தி.